ஹலோ வேர்ல்டு அனைவருக்கும் வணக்கம். தீபாவளி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது நம்ம தீபாவளி பண்டிகை இப்போது அக்டோபர் இருபது இருபத்தஞ்சு ரெண்டு தேதியிலுமே வருது. ஆனால் அது எந்த தேதியில் எந்த நேரத்தில் பிறக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்னா வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்தியாவில் இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகை எப்போது கொண்டாடப்படுகிற சந்தேகம் வந்து எழுந்திருக்கு. ஏன்னா ரெண்டு டேட்லேயுமே அமாவாசை வருது. இருபதாம் தேதியில் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதியால் இந்த கொஷின் வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. ஸோ இந்தியாவில் தீபாவளி பண்டிகை ஆண்டுதோறும் கொண்டாடப்படுறது வழக்கம்தான். தீபாவளி திருநாளாகவும் இது கொண்டாடப்படுகிறது. வட இந்தியாவில் விளக்குகள் ஏற்றி வைத்து கொண்டாடப்படுகிறது. தீபாவளி என்றால் புத்தாடை, பட்டாசு, இனிப்புகள் பிரதானம். நரகாசுரன் என்ற அரக்கனை அழித்த தினமே தீபாவளி திருநாளாகும். இருளை நோக்கி ஒளியை கொடுக்கும் பண்டிகையாகும். இது அக்டோபர் பதினேழாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினைந்தாம் தேதி வரையிலான நாட்களில் கொண்டாடப்படுகிறது. ஸோ எப்பயுமே October seventeen to November fifteen இந்த தடவை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எர்லியாகவே வந்துடுது. தமிழகத்தில் முதன் முதலாக கிபி பதினைந்தாம் நூற்றாண்டு விஜயநகர பேரரசின் நாயக்க மன்னன் ஆட்சி காலத்தில் கோயில்களில் தீபாவளி விழா கொண்டாடப்பட்டு வருவதற்கான சான்றுகள் திருப்பதி திருமலை ஏழுமலையான் கோயிலில் உள்ள ஒரு கல்வெட்டிலும் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு செப்பேட்டிலும் காணப்படுறது. இந்த நிலையில் இந்த வருஷம் தீபாவளி பண்டிகை எப்போ கொண்டாடுறது? இந்த சந்தேகம் எல்லாத்துக்கும் வந்ததால் திரும்ப மூணாவது முறையாகவும் சொல்கிறாங்க. இருபதாம் தேதி அல்லது இருபத்தாம் தேதி என்ற சந்தேகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை என்று என்ன செய்ய போகிறாங்க? அதுபோல் அமாவாசைக்கு முந்தைய நாளில் காலையிலிருந்து திரும்ப அதே தான் சொல்கிறீங்க. தலையில் எண்ணெய் சீக்காய் வைத்து கங்கை நீரில் குளிப்பது வழக்கம். அன்றைய தினமும் அசைவு சாப்பிடுவது வழக்கம். அடுத்த நாள் அமாவாசை நோன்பு, வீடு வாசலை சுத்தம் செய்து கேதார கௌரி நோன்பு எடுப்பார்கள். அப்படின்னா என்னன்னு தெரியலிங்க. கேதார கௌரி நோன்பு. அன்றைய தினம் அமாவாசை இருப்போர் ஐந்து இலை போட்டு படையலிடுவார்கள். இல்லாவிட்டால் நோன்புடன் நிறுத்திக் கொள்வார்கள். சில கான்ற கலண்டரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இருபது இருபத்தொன்று ஆகிய இரு நாட்களிலுமே அமாவாசை என குறிப்பிட்டிருக்கிறதால் மக்களுக்கு ஏகப்பட்ட குழப்பம் இருக்குது. இப்போ தான் முடிவுக்கு வராங்க. அதாவது இருபதாம் தேதி அமாவாசை தேதி வந்து பார்த்திங்கன்னா மூணு நாற்பத்தி நாலு மணிக்கு தொடங்குது. அடுத்த நாள் அக்டோபர் இருபத்தொன்னாம் தேதி மாலை ஐந்து ஐம்பத்தி நாலு மணிக்கு முடிக்கிறது. எனவே தீபாவளி நோன்பு எடுப்பவர்கள் இந்த நேரத்தில் கருத்தில் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆக மொத்தம் கன்க்ளூஷன் என்னன்னா, இருபதாம் தேதி பிற்பகல் மூணு நாற்பத்தி நாலுனா மூணே முக்கால் மணிக்கு ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்த நாள் ஆறு மணிக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு அஞ்சு ஐம்பத்தி நாலு போட்டிருக்கு. நீங்கள் அஞ்சே முக்கால்னு வச்சுக்கோங்க. இந்த தி இந்த இடைப்பட்டதெல்லாம் வந்து திதி ஆரம்பிக்க தான். இதான் இதனுடைய கதை சுருக்கம். நீங்கள் இதை பார்த்து நோன்பு இருக்கிறவங்க நோன்பு இருந்துக்கலாம். நன்றி, வணக்கம்.